ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த உச்ச வக்கர சுக்கிரனின் தில்லாலங்கடி கூத்துக்கள் மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு என்னென்ன கூத்துக்களெல்லாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இவர் எப்போ அந்த கூத்துக்களை நடத்த தொடங்குறாருன்னு சொன்னால், இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலம். இந்த காலத்தில் அவர் மீனத்தில் போய் உச்சம் பெறுகிறார், வக்கிரம் அடைகின்றார், அஸ்தமனம் பெறுகின்றார், மீண்டும் உதயமாகின்றார், வக்கர நிவர்த்தி அடைகின்றார், அது பின்ன அதிசார ஓட்டமாக செல்கின்றார். இந்த மூன்று நிலைகளிலே இந்த சுக்கிரன் வந்து அதிபயங்கரமான ஒரு யோகத்தை மகர ராசி பெண்களுக்கு கொடுக்கவிருக்கின்றார். அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு வந்து ஏற்கனவே ஏழரை சனி இன்னும் முடியவில்லை அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு சாரர் வந்து ஏழரை சனி முடிஞ்சு யோகச்சனி வந்துடுத்து அப்படின்னு சொல்லி ஒரு சாரர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையான தாக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பயணிக்க பயணத்தை தொடங்கிய உடனேயே அது மீனத்தினுடைய தாக்கத்தை உண்டாக்க தொடங்கிவிடும். ஏனென்றால் அந்த பூரட்டாதி போய் முடியக்கூடிய இடம் வந்து கும்பத்தில் தொடங்கினாலும் முடியக்கூடிய இடம் மீனம். அதே போல மகரத்திற்கு வந்து மூன்று பன்னெண்டுக்கு உடையவனுடைய சாரத்தில் அந்த உங்களுடைய ராசி நாயகன் செல்லவிருந்த உடனே, அதாவது அதில் பாதத்தை காலடி எடுத்த வைத்த உடனே உங்களுக்கு யோக போகங்களுடைய ஆரம்பம் தொடங்கிவிடும். அவர் மூணாம் இடத்துக்கு போய்த்தான் வேலை செய்யணும் கட்டாயம் இல்லை. ரெண்டாம் இடத்துல இருந்துண்டே ஆட்சி முறை திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால அவர் உங்களுக்கு ரெண்டில் விடுபடக்கூடிய கட்டத்தில் பல பாக்கியங்களை, பல புண்ணியங்களை, பல யோகங்களை உங்களுக்கு கொடுத்து விட்டுத்தான் போவார். திரும்ப சொல்லப்போனால் மூன்றாம் இடத்துல உள்ளதை விட ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அளவலாய சுகங்களை கொடுக்க வல்லவராகின்றார் அந்த சனி. அவரோடு கூடியிருந்தவர் தான் இந்த சுக்கிரன். இவர் வந்து யோகாதிபதி என்ற சுக்கிரன். இவர் சனியும் சுக்கிரனும் உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகாதிபதி. புதன் என்பவர் வந்து பாதி நல்லவன் பாதி கெட்டவன். இதில் சுக்கிரன் தான் இப்போ நம்ம பற்றி பேசுகிறோம். சுக்கிரனை பற்றி பொதுவான வீடியோவெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. பெண்களுக்கு என்று சிறப்பு பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். சுக்கிரன் என்பது வந்து காமாந்த காரகன், காமத்திற்கு அதிபன். தாம்பத்திய சுகம் வலிமையடைய வேண்டும், அல்லங்கில் ஒரு இயல்பான தாம்பத்தியத்தை அனுபவிக்க வேண்டும், சுகத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் சுக்கிரன் வலுவாக இருக்க வேண்டும்.
உங்க உங்க ஜாதகத்துல மகர ராசியிலே பிறந்த பெண்களுடைய தங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கின்றாராம். அதாவது வலுப்பெற்று இருக்கின்றாராம். அவர் நீசமாக கூட இருக்கலாம், நீசத்துல இருந்து கொண்டு நீச்சப்பங்கமாயிருக்கலாம், அது அல்லங்கில் நீச்சத்துல இருந்து வக்கரிச்சிருக்கலாம், அல்லது நீச்சத்திலிருந்து சூனியமாகியிருக்கலாம். இப்படிப்பட்ட நிலையெல்லாம் கூட அது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைமையாக மாறிவிடும். ஆக இப்படித்தான் அந்த பலம் பலவீனம் எது என்று தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு அந்த பலன்கள் பேச ஆரம்பிக்கும். இப்போ கூட உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல போய் அவர் உச்சம் அடைகின்றார். உச்சம், வக்கிரம், அஸ்தமனம், இந்த மூன்று நிலைகள். நாராயணனுடைய நிலை, மகாலட்சுமியினுடைய நிலை என்று அப்படி சொல்லுவோம். நாராயணன் என்ன செய்கிறார்? நாராயணன் லட்சுமி சேர்ந்து இருக்கக்கூடிய தோற்றம். சில ஸ்தலங்கள்ல வந்து அவர் நின்ற கோலத்தில் அருள் புரிவார், சில ஸ்தலங்கள்ல வந்து அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிப்பார்கள். இன்னும் சில இடங்கள்ல சயன கோலத்தில், அதாவது கிடந்த நிலை, நின்ற, இருந்த, கிடந்த, இந்த மூன்று நிலைகள்ல அவர் அருள் பாலித்து வருவார். அந்தந்த ஸ்தலங்களுக்கு தகுந்தவாறு அந்த சம்பவங்கள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பொறுத்து அந்த நாராயணனும் மகாலட்சுமி அருள் புரிந்து வருவார்கள். அதே போலத்தான் மகாலட்சுமி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் உண்டாகும். என்னன்னு சொன்னா மகாலட்சுமி, லட்சுமிங்கிறதே சந்தோஷம், மகாலட்சுமின்னு சொன்னா இன்னும் பேரருள் அப்படின்னு அர்த்தம். அதாவது நமக்கு வேண்டிய பணம், சொத்து சுகங்கள்லாம் கொடுக்கக்கூடியவள் மகாலட்சுமி. பணம் வந்து மட்டும் வந்தால் போதுமா? ஆத்மார்த்தமாக ஒரு சுகத்தை அனுபவிக்க வேண்டும் இல்லையா? பணம் மட்டுமே ஒருத்தனுக்கு வந்து சாப்பாடு போற்றாது, அதிலும் கூட அந்த இன்பத்தை கொடுத்து விடாது. பணம் இல்லாமல் எத்தனையோ ஏழை பாழைகள் வந்து அவங்க இயல்பான கணவன் மனைவி சுகத்தை வந்து அருமையாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது வந்து அவங்களுக்கு சொர்க்கம் போல, சொர்க்கத்தையும் விட மேலாக இருக்கும். இந்த சுக்கிரன் என்பவன் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாலே உலகத்துல சுகங்கள் இல்லை. ஆகனால வாழ்க்கையில வந்து தேவையே இல்லாமல் போய்விடும். வாழ்க்கையில பசியும் காமமும் இணைந்தே செயல்படக்கூடியது. பசி இருந்தால் காமமும் இருக்கும், காமம் இருந்தால் பசியும் எடுக்கும். ரெண்டுமே ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டது. இந்த ரெண்டும் இல்லாமல் உலகம் இல்லை. உலக வாழ்க்கை பயணமே அதுதான். ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில வந்து பெண்ணாய் பிறந்ததனுடைய பாக்கியத்தை அனுபவித்தேன் என்று சொல்வது வந்து கோடிக்கணக்கில் பணம் கிடைச்சால் அது அல்ல, அந்த மாதிரி அல்ல. அஞ்சாறு கார் இருக்குதா அது அல்ல, பெரிய ஆடம்பர பங்களா இருக்குதா அதல்ல, அதெல்லாம் அல்ல. என்ன வேண்டும்? ஒரு பெண்ணுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடிய அந்த பெண்மை சுகத்தை வந்து உச்சக்கட்டமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவளுக்கு எப்பொழுது கிடைக்கின்றதோ அதுதான் அவள் செய்த புண்ணியம், பாக்கியம். அப்படிப்பட்ட யோக போகத்தை கொடுப்பதிலே வல்லவராக விளங்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய நிலைமையை பொறுத்து தான் ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கிய சுகம், அதாவது ஆன்ம சுகம், லௌகீக சுகம் என்றும் சொல்லுவோம். அது இப்போ உங்களுக்கு ஐந்துக்கும் பத்துக்கும் உடைய நாயகன் அந்த சுக்கிரன். பொதுவாக அவர் காமாந்தகாரகன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ அவருடைய ஆதிபத்திய விசேஷம் அப்படின்னு சொன்னோம்னா ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவர். ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு. முன்னோர்கள் முன் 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 ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களை எடுத்து காட்டக்கூடிய வீடு. ஒரு பேங்க் அப்படின்னு சொன்னால் அந்த பேங்க்ல வந்து பணத்தை டெபாசிட் பண்ணியிருக்கோமா அல்லைங்கள் கடன் வாங்கியிருக்கிறோமா அப்படிங்கிறது வந்து அந்த பேங்க் பாஸ்புக்கை பார்த்தோம்னா தெரியும். அல்லைங்கள் பே பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தோம்னா தெரியும். அந்த ஸ்டேட்மெண்ட் போல தான் அந்த ஐந்தாம் வீடு. பாவத்தை பண்ணியிருக்கிறோமா புண்ணியத்தை பண்ணியிருக்கிறோமா என்று பிரதிபலித்து காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி, அது ஸ்டேட்மெண்ட். அது பத்தாம் வீடு என் அதே போல் ஐந்தாம் இடத்தை வந்து இன்னும் சொல்லணும்னு சொன்னால் உயிரை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு அந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டு. ஒரு புழு பூச்சியாவது உன் வயிற்றுல பிறக்கலையாமா அப்படின்னு பெண்கள் அந்த கிராமத்தில் இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சா ஒரு புழு பூச்சி கூட இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. புழு என்றால் ஆண்மகன் அப்படின்னு அர்த்தம். அது அங்கேயே த புழு எந்த இடத்துல உற்பத்தி ஆகிறதோ அந்த இடத்துலையே தங்கிவிடும். பூச்சி என்றால் கொஞ்சம் வளர்ந்த பின் அது வந்து பறந்து ஓடி போயிடும். அதைத்தான் புழு. அது பெண் பெண் மகள் அப்படிங்கிறது. பெண்கள் வந்து கல்யாணம் ஒரு பருவம் அடைந்து கல்யாணம் கட்டி கொடுத்துருவாங்க, அது வேற இடத்துக்கு போயிடுவாங்கிறதுக்காகத்தான் அந்த அர்த்தத்தில் அந்த கிராமத்தில் அந்த காலத்தில் இந்த மாதிரி கேட்டாங்க. அதாவது சூசகமாக கேட்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை அந்த காலத்தில் இருந்துச்சு. நாகரிக காலத்தில் அது வேற மாதிரி ஓப்பனாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாதிரி. ஆக அதை உண்டாக்கக்கூடிய ஒரு உயிரை உண்டாக்கக்கூடிய தன்மை ஒரு பெண்ணுக்கு ஐந்தாம் இடத்தை கொண்டுதான் பார்க்க வேண்டும். அந்த ஐந்தாம் இடத்தினுடைய வலிமையை பொறுத்துத்தான் குழந்தை பிறக்கும். அதுலேயும் ஆண் குழந்தை பெண் குழந்தை எல்லாம் இதை அப்படி பிரித்து பார்க்கறது அந்த ஐந்தாம் இடத்தை கொண்டு. ஐந்தாம் வீடும் பத்தாம் வீடும் சம்பந்தப்படும். பத்தாம் வீடு என்பது கர்ம வீடு அப்படின்னு பேர். ஜீவிதம் கர்மம் அப்படிங்கிறது. கர்மம் என்றால் என்ன தொழில் செய்து இருப்பாங்க, என்ன மாதிரி அந்த பங்கு எடுத்துக்கிடுவாங்க, இந்த வ இந்த உலக வாழ்க்கையில வந்து அவங்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் காட்டக்கூடிய வீடு பத்தாம் வீடு. ஐந்துக்கும் பத்துக்கும் ஒரே கிரகம், ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் ஏக கிரகமாக வரும் பட்சத்தில் அவரே ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆக மகர ராசியிலே பிறந்த அத்தனை பேருக்குமே அந்த ஐந்துக்கும் பத்துக்கும் உரிய நாயகனாக விளங்கக்கூடிய அந்த கேந்திர கோணாதிபதி சுக்கிரன் முழுக்க முழுக்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட அந்த கிரகம் வந்து மூன்றாம் இடத்துல போய் மறைகிறார். மறைகிறார். மறைதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, மறைந்த ஒரு சுகத்தை அனுபவிப்பது வந்து எல்லாருக்கும் தெரியும். என்ன ப ஒருத்தருக்கும் என்ன இருக்குதுங்கிறது தெரியும். பட்சே அதெல்லாம் ஒரு மூடி மறைக்கப்பட்ட ஒரு மரியாதையோடு செல்லக்கூடிய ஒழுங்குபட்ட வாழ்க்கை. அந்த ஒழுக்கப்பட்ட வாழ்க்கையிலே அந்த இன்பத்தை பெறுவது வந்து மறைமுகமாகத்தான் அனுபவிக்க முடியும். அதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக செய்ய முடியாது. மூன்றாம் வீடு என்பது வந்து அது காம சுகத்தை காட்டும். காமம், நட்பு, பயணம் இவைகளெல்லாம் காட்டும். இந்த மூன்றாம் இடத்திலே அந்த சுக்கிரன் என்பவர் வந்து இரு சாதாரணமாக இருந்தால் அவ்வளவு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லலாம். அவர் வந்து வக்கிரம் அடைகின்றார், அது சால பலம்னு அர்த்தம்.
பொதுவாக ஒரு கிரகம் வக்கரமடைந்தால் தன்னுடைய நிலைமையிலிருந்து மாறி மாறுபட்ட ஒரு யோகங்களை, அதாவது மிக அதிகமாகவோ அல்லது மிகவும் குறைவாகவோ, அது ஆதிபத்திய இட இடத்தை பொறுத்து இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு கிரகம் செய்யும். அதே போல உச்சம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொன்னாலே கெடுக்கணும்னா கூட கெடுக்காம போயிடுவார். அதுதான் உச்சம் பெற்றது. நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ஆயிரம் ரூபா தெரியாத்தனமாக வாங்கிட்டோம், அவன் அந்த கொடுக்க முடியலை, அந்த ஆயிரம் ரூபாயை கேட்டு ஒரு கோடீஸ்வரன் வந்து நம்ம வீட்டு வாசலில் நிற்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கும். இந்த ஆயிரம் ரூபாய்க்காக வந்து வாசலில் நிற்கக்கூடிய தகுதி நம்ம போய் இருந்தோம்னா நம்ம தகுதி கெட்டு போயிரும்னு சொல்லி அவன் நினைப்பான். ஆகையினால ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்பான், அதோட விட்டுட்டு அப்புறம் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து ஒரு ஆளை விட்டு தான் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். ஆக அது போல ஒரு கிரகம் கெட்டதை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் கூட அந்த கிரகம் உச்சம் பெற்று விட்டால் அது யோகத்தை தான் செய்யும். கண்டிப்பாக கெடுக்காது அப்படி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி அஸ்தமனம் அடையும் பொழுது அதுவும் அந்த கணக்கு தான். அது கெட்டதை செய்யும் பொழுது கெட்டதை செய்ய விடாமல் போய்விடும். அதான் அவர் ஒளி இழந்து விட்டாரே அந்த கணக்கு. இந்த மாதிரி எல்லாம் இந்த கிரகம் செய்யும். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், சுக்கிரன் வந்து முப்பது நாள்ல இருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு வீட்டை கடந்து போயிடுவார். இப்போ என்னமோ உங்கள் யோகமோ என்னமோ, இந்த இப்போ நீங்களும் ஏற்கனவே புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க, எப்போ தான் ஏழரை முடிய போதோ, ஒருத்தன் ஏழரை இல்லைங்கிறான், ஒருத்தன் முடிஞ்சிருச்சுங்கிறான், எவன் சொல்கிறதான் நம்புறது அப்படின்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு என்னன்னு சொன்னால் ஏகப்பட்ட பேர் பெண்கள் வந்து வேலை செய்கிறாங்க, பட்சி அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கவில்லை. பொதுவாக மகரத்தில் பிறந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியம் கம்மியாக இருக்கும். அல்லைங்கள் ஊதியம் நிறைய கிடைச்சாலும் கூட இவங்க அனுபவிக்கிறது என்னவோ பத்து பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் தான் அனுபவிப்பாங்க. மிச்சத்தை பூரா தன்னை சார்ந்தவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆக புண்ணியாதிபதி என்ற கிரகம், ஜீவிதாதிபதி, அதாவது பஞ் அதாவது தசமாதிபதி, தசம் என்றால் பத்துன்னு அர்த்தம். அதாவது இதெல்லாம் ஒரு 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 அருமையாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. கர்மாதிபதி அப்படின்னா அது ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா? அது வந்து ஜீவிதத்துக்கு சொந்தக்காரன். அல்லைங்கில் தசமாதிபதி, தசமாதினா பத்தாம் இடத்துக்கு அதிபதி. இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்து மறைந்து உச்சம் பெறுகின்றார். ஆகையினாலே உங்களுடைய பழக்க வழக்கங்களிலே சில மாற்றங்கள் ஏற்படும். நம்பி இருந்தவர்கள் எல்லாம் ஒதுங்கி போய்விட்டார்கள், எப்போதோ போயிட்டாங்க. அதெல்லாம் ஏமாற்றியவர்கள் நிறைய பேர். நீங்கள் நம்பி ஒருத்தரை நம்பி அதில் ஏமாந்து, அதாவது அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க. நீங்கள் வந்து முழுசாக நம்பினீங்க, அவங்க ஏமாத்திட்டு ஏமாத்தணும்னே சொல்லி வந்திருக்கிறாங்க. அவ்வளவு உயிருக்குயிராக பழகியவர்கள் எல்லாம் சில இடங்கள்ல கட்டங்கள்ல ஏமாற்றப்பட்டு ஏமா ஏமாத்திட்டு போயிட்டாங்க வஞ்சகமாக. இப்படியெல்லாம் சில பேருக்கெல்லாம் நடந்திருக்கு. மகர ராசி பெண் பெண்களுக்கு வந்து பொதுவாக வெளியில காட்டிக்கிடாம அப்படி சந்தோஷமா காட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்களே தவிர உள்ளுக்குள்ள மனம் நிறைய வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். யார்கிட்ட சொல்ல, யார்கிட்ட பேச, என்ன பேச, எப்படி பேச என்று சொல்ல முடியாமல் மழுங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு சில இடங்கள்ல குடும்பத்துல வந்து எதுவுமே வாய் பேச முடியாத அளவுல போய்கிட்டு இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு உங்களை அடக்கி வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையிலிருந்து ஒரு மாறுபாட்டை கொடுப்பதற்காகத்தான் நீங்க என்னமோ குருவி உட்கார பரமள விழுந்த கதையாக மார்ச்சில் சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, அதனால எனக்கு யோகம் வந்துருச்சு, நல்ல காலம் வந்துருச்சுன்னு அப்படி சொல்லுவீங்க. பட்சே அப்படி அல்ல. உண்மையிலே அவர் சனி பூரட்டாதி ஒண்ணுல போன உடனே மூணாம் இடத்து பலனை செய்ய ஆரம்பிச்சிருவார். அது ஒரு பக்கம். சுக்கிரன் தான் உங்களுக்கு இவ்வளவுக்கும் ஒரு போதிய வலிமையை கொடுத்து ஒரு துணிச்சலையும் கொடுத்து நல்ல சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவர் வழங்கவிருக்கின்றார். எல்லாருக்குமே வாழ்நாள் முழுக்க சோதனை வந்து இறைவன் கொடுக்க மாட்டார். அதுக்காகத்தான் கிரகங்கள் அவ்வப்போது சில இடங்கள்ல பலம் கொண்டு அந்த நேயர்களுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டு மற்ற கிரகங்கள்லாம் கொடுத்து கொண்டிருக்கும் பட்சத்திலே ஏதாவது ஒரு கிரகம் வந்து இறைவன் அந்த கிரகத்தின் மூலமாக வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தை வழங்கி விடுவான், அதிர்ஷ்டத்தை வழங்கி விடுவான். அப்படிப்பட்ட யோக அமைப்பு தான் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே, அதாவது இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள இந்த காலம் உங்களுக்கு சுபகோ சுகபோகத்திலே திளைக்கக்கூடிய ஒரு கட்டமாக அந்த சுக்கிரன் விளங்குவார். அதிலும் சுக்கிரன் வக்கரிக்கின்ற காலகட்டத்தில் உண்மையிலே உங்களுக்கு அந்த சுகபோகம், நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அந்த சுகத்தை அவர் அள்ளி வழங்க காத்திருக்கின்றார். அஸ்தமனம் அடையும் பொழுது மேலும் சுகம் பெருகுமே தவிர அஸ்தமனம் அடைந்து விட்டதே அதனால் சுகம் கிடையாது என்று அர்த்தம் அல்ல. அஸ்தமனம் அடையும் பொழுது டபுள் பங்கு யோகமாக அது கொடுப்பார். ஏனென்றால் பத்துக்குடையவன் அஸ்தமனம் அடையும் போது அது மகா பெரிய யோகத்தை கொடுக்கும். நினைத்து பார்க்க முடியாத கற்பனைக்கும் எட்டாத ஒரு அற்புத யோகத்தை, அவ்வளவு சுகபோகங்களை வழங்குவார். நானாவித சுகங்களையும் கொடுக்கக்கூடியவர். அந்த ஐந்தாம் இடத்தை பொறுத்த மட்டிலே புத்தர் பேர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி மருத்துவரால் அறிவிக்கப்படும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு. அதே போல பாட்டை பூட்டை சொத்துக்கள்ல இருந்து கிடைக்க வர வேண்டியது டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இது வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த சொத்து பத்துக்கள் உங்களுக்கு எள்ளளவும் பிசகாமல் சேதாரம் செய் அதாவது செய் சேதாரம் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை தீர்ப்பாக அறிவிப்பார்கள். அப்படிப்பட்ட யோக அமைப்பு இருக்கின்றது. சில சமயங்களில் உங்களுக்கு சமாதானமாக உடன்பட்டு அதை பங்கு இப்படி செஞ்சு கொடுவோம் வச்சு கொடுவோம்னு சொல்லி ஒரு தீர்மானத்துக்கு எதிராளிகளே வந்து சேருவாங்க. இப்படிப்பட்டதெல்லாம் இருக்கும். தாய் வீட்டு சீதனம் வந்து மிகச் சிறப்பாகவே அமைந்துவிடும். தோப்பனார் வழி சொத்துக்களும் சரி, தாய் வீட்டு சொத்துக்களும் சரி, எந்த சேதாரம் இல்லை, உங்களுக்கு வரவேண்டிய சம்பந்தப்பட்ட அனைத்தும் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். இதெல்லாம் நீங்கள் வணங்கும் குலதெய்வத்தினுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கின்றது. அந்த தெய்வம்தான் சுக்கிரன் மூலமாக வழங்கவிருக்கின்றார். இது போக பத்துக்குடையவன் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால உத்தியோகம் செய்து வருகின்ற பெண்களுக்கு வந்து கடும் சோதனைகளையும் வேதனைகளையும் வெளியே சொல்ல முடியாமல் அமைஞ்சு கொண்டு அப்படியே நசுக்கி பணியாற்றி கொண்டு வருகின்றீர்கள். உங்களை பொறுத்தமட்டில் இப்பொழுது உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்து வந்த அதிகாரிகள் மாற்றப்பட்டு விடுவார்கள். உங்களுக்கு எதிரிகளாக இருந்த சக தோழிகள், சக ஊழியர்கள் நம்ப வைத்து கழுத்தறுத்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களெல்லாம் கூட டிரான்ஸ்ஃபரில் போயிடுவாங்க. பிரைவேட்டில் இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரிலாம் சில மாற்றங்கள் நிறைய கிடைச்சிரும். புதியவர்கள் வந்து சேர்க்கைப்படும் பொழுது உங்களுக்கு தோழமையாக நட்பாக மாறுவார்கள். அதிலும் ஆண் அதிகாரிகள் உங்களுடைய நட்பை ரொம்ப விரும்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. கெட்ட காலம் ஒழிந்து விட்டது, நல்ல காலம் பிறந்திருக்கிறது அப்படிங்கிற கணக்கில் இந்த சுக்கராச்சாரி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கவிருக்கின்றார். தேவகுரு ஒரு பக்கம் உங்களுக்கு அந்த அதாவது புண்ணுக்கு மருந்து போடுறது போல, புண்ணுக்கு புண்ணுக்கு தடவுறது போல அங்கங்கே ஒத்தனத்தை கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறார் குரு, தேவகுரு. அந்த தேவகுருவும் இந்த அசுர குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறாங்க. வீடு பரிவர்த்தனை அப்படிங்கிற கணக்கில். அதனால இனி வந்து உங்களுக்கு தொல்லையை கொடுப்பவர்களுக்கு நீங்க தொல்லை கொடுக்கக்கூடிய பாயிண்ட் வந்து கிடைச்சிருது. ஆகையினால எதிரிகள் மடங்கி விடக்கூடிய காலகட்டம். அவர்கள் செய்யக்கூடிய சில தில்லுமுல்லுகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு தெரிய வந்து நீங்கள் அதை பற்றி எதிர்த்து பேசக்கூடிய கட்டம் வரும்போது அவங்க ஆஃப் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்டது அதான் பரிவர்த்தனை ராஜயோகம். பெண்ணு கொடுத்து பெண் எடுக்கிறாங்க இல்லையா, கொண்டா மாத்து சம்பந்தம்னு சொல்லுவாங்க. அது போல கிரகங்கள் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தினால நீங்கள் யாருக்கெல்லாம் பயந்து கொண்டிருந்தீர்களோ அவங்களுடைய பிடி இப்போ உங்களுக்கு வந்துடும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் தேடி வருகின்ற காரணத்தினால உங்களை பொறுத்த மட்டில் இப்பொழுது உங்க காட்டில் மழை அந்த கடக்கு. ஆகையினாலே சுகம் அத்தனையும் கிடைக்கும். தாம்பத்திய சுகம் வலிமையானதாக இருக்கும். இனி வந்து ஏமாற்றத்திற்கு இங்கே இடம் இல்லை. ஆகையினால நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. கணவன் மனைவி சுகம் சிறப்பாகவே விளங்கும். இனி வரிசையாக பார்க்கலாம். அந்த மாணவ செல்வங்களுக்கு வந்து இதுவரையிலும் ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் கல்வி மந்த நிலை இருந்து வந்தது. இப்ப இந்த சுக்கிரனுடைய உச்சத்தின் காரணமாக எப்பயுமே ஒரு ராஜகிரகம் வந்து ஒரு உச்சத்தை அடையும் பொழுது அந்த ராசிக்கு வந்து சப்போர்ட் நிறைய கிடைச்சிடும். அந்த கெட்ட கிரகங்கள் கூட வேலை செய்யாமல் ஒதுங்கிக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கணக்கு நல்லது. அதான் சொல்கிறோம்ல, நல்ல நேரம் வந்துருச்சுன்னா கெட்டதெல்லாம் போயிருமியா அப்படிங்கிறாங்க இல்லையா. கெட்டது எவ்வளவோ அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம், நல்ல நேரம் வந்த உடனே அதெல்லாம் ச காணாமல் போயிடுச்சியா அப்படிம்பாங்க. அது போல படிப்பில் இனி அதிக கவனம் செலுத்துவார்கள். நீங்கள் சொல்லாமலே அதிக மார்க் மதிப்பெண்கள் வாங்கி காட்டுவாங்க. திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக இந்த கல்லூரியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த காலம் வந்து காதல் கனிகின்ற காலமாக இருக்கின்ற காரணத்தினால படிப்பில் அக்கறை செலுத்துங்கள். காதலுக்கு கொஞ்சம் ஒத்தி வைப்பது நல்லது. ஏனென்றால் இந்த கட்டத்தில் வந்து சுக்கிரன் அப்படித்தான் கொண்டு வந்து சேர்ப்பார்.
சம்பந்தம் இல்லாமல் எப்பயோ பார்த்தவர் திடீர்னு வந்து காதலிக்க தொடங்குவாங்க. அது வந்து உங்களுக்கு இனிமையாகத்தான் இருக்கும். எதிர்காலத்துக்கு உத்தரவாதம் உண்டு. அதே சமயத்தில் படிப்பிலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தி வந்தீர்களே ஆனால் ரெண்டையும் வெற்றி கொள்ள முடியும். அது எங்கேயும் போயிடாது. வந்த காதல் வந்து தங்கும், உண்மையான காதல், அதனால தங்கும். அடுத்தபடியாக திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தபடி வரன் ரொம்ப சிறப்பாக அமைவார். சில பெண்களுக்கு வந்து நினைத்த மாத்திரத்திலே எந்த வரனை நினைத்து காத்திருந்தீர்களோ அவர்கள் நிச்சயமாக கிடைப்பார்கள். சில பேர் வந்து உங்களை ஏமாத்திட்டு போயிருந்தவங்க கூட திரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அது எல்லாமே சுக்கிரனுடைய லீலைகள் தான் இந்த மாதிரி கொடுப்பார். அது பத்தாவதுக்கு அந்த பிரிந்து விட்டு போனதுக்கு சேர்த்து மாத்து முழு சுகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையை இந்த சுக்கிரன் கொடுப்பார். அடுத்தபடியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வந்து குடும்பத்தில் குதூகலம் ஆனந்தமாடும், ஆனந்த தாண்டவமாடி விளையாடும். குடும்பத்திலே விருந்தினர்கள் வருகை, சொந்த பந்தங்கள் வருகை, உற்றார் உறவினர்கள் நட்புகள் வந்து வந்து உங்களை அளவலாக புகழ்ந்து பாராட்டி செல்வார்கள். நிறைய சொந்தங்கள்ல வந்தாங்கன்னா போறச்சே என்னத்தையாவது குறைய சொல்லிட்டு போயிடுவாங்க. அது வழக்கமாக நடந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினால அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நீங்கள் சாதாரண குறைய கூட ஒரு அதை பெருசாக பொருட்படுத்தாமல் ரொம்ப பக்குவமாக வாழ்த்தி சந்தோஷமாக உங்கள்கிட்ட ஆசி கூட வாங்கிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் இந்த சுக்கிரனுடைய தில்லாலங்கடி கூத்துக்கள்லாம் நடக்கும். நீங்களே அதிசயப்பட்டுருவீங்க, அந்த மாதிரி இருக்கும். சில பெண்களுக்கு வந்து நல்ல ஆடம்பரமான வீடு அமையும். சில பேருக்கு வந்து பொன் நகைகள் அதிகமாக கிடைக்கும். தங்கம் விற்கிற விலைக்கு வந்து இப்போ பத்து பவுன் அஞ்சு பவுன் அப்படிங்கிற அஞ்சு பவுனே பெரிய விஷயம். அஞ்சு பவுன் பத்து பவுன் சாதாரணமாக அன்பளிப்பாக கூட ஒரு வரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு வேண்டிய நபரே உங்களுக்கு இந்த பரிசுகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். நீங்கள் செய்த செயலுக்காக உங்களுடைய திறமையை பாராட்டி கூட பரிசு பொருளாகவே பொன் நகைகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ஆத்துக்காரரும் உங்களுக்கு பொன் நகைகளை வாங்கி கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கட்டம். திக்கும் காட வச்சிருவார். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் அது. அந்த மாதிரி உங்களுடைய தோழமை நட்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். விருந்தோம்பல், அந்த உல்லாசம், களியாட்டம் இவைகள்லாம் நிறைய நடக்கும். இந்த சுக்கிரன் சொன்னாலே ஆடல் பாடல், சங்கீதம், சினிமா கூத்துக்கள், டான்ஸ் இவைகள்லாம் இப்போ எல்லாம் இந்த மகர ராசி பெண்கள், சுமங்கலியாக இருக்கக்கூடிய பெண்கள் கூட உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சிருந்த இந்த திறமைகள்லாம் இப்போ வெளிப்படும். எங்கேயோ ஒரு இடத்துல போயிருப்பீங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கள்லாம் சேர்ந்து அந்த டான்ஸ் ஆடுறது செய்கிறதெல்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இவ்வளவு திறமை உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கூட உங்கள் நண்பிகள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்மையை சுக்கிரன். அதுவும் போக அந்த சுக்கிரன் வந்து மூணு நான்கு மூலைகளில் மூன்று மூலைகள், அந்த மூலைகள்னு சொல்லுவோம் அந்த காலத்தில், அதை சொல்றது புரிய அதாவது புரிஞ்சுக்கிறதுக்காக மூன்று மூலைகளில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து எப்பயுமே சோகத்தை தான் கொடுப்பார். இந்த நான்காவது மூலைன்னு சொல்றது வந்து கன்னி. அந்த கன்னி வந்து அவர் நீசம் அடைஞ்சிருந்தார். அவர் சூனியம் அடையும் பொழுதோ அல்லங்கில் வக்கரிக்கும் பொழுதோ அல்லங்கில் நல்லவர்களுடைய பார்வை படும்போதோ அவர் வந்து மறுபடியும் யோகத்துக்கு வந்துடுவார். அது அது வந்து நிரந்தரமாக சொல்ல முடியாது இல்லையா? ஆகையினால இந்த மூன்று மூலைகள், அதாவது மிதுனம், தனுசு, மீனத்தில் இந்த மூன்று, அதாவது ராசி சக்கரத்தை சதுரமாக போடுறது, வட்டமாக தான் போடணும். நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்காக சதுரமாக போட்டே பழக்கியாச்சு. வடக்க சில இடங்கள்ல எல்லாம் சில தேசங்களெல்லாம் வட்டமாக தான் போட்டு காட்டுவாங்க. அந்த பன்னெண்டு ராசி சக்கரங்களை அப்படி தான் போடுவாங்க. நம்ம வந்து சதுரமாக போட்டிருக்கிறதுனால அந்த கார்னர் அப்படின்னு சொல்கிறது தோதாப்பு. Left side top corner, right side top corner, left side down under corner, இப்படி வந்து சொல்லக்கூடியது சொல்லி புரிய வைப்பாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த மூலைகளில் சுக்கிரன் இருந்தாலே அது சுகபோகத்தை அள்ளி கொடுப்பாங்க, காமத்தை கொந்தளிக்கும், காமத்திற்கு இறை கிடைக்கும் அப்படிங்கிற கட்டமாக அது சொல்லுவோம். அதே போல் சினிமா, இசை, சங்கீதம், நாட்டியம், நாடகம் இவைகள்லாம் துள்ளி விளையாடும். இந்த நான்கு மூலைகள்ல அந்த மீனம் என்பது உச்ச வீடு. ஆகையினாலே கலைகளில் கலை திறமைகள் வந்து உங்களுக்கு வெளிப்படும். கல்லூரி பெண்களாக இருந்தாலும் சரி, சுமங்கலி பெண்களாக இருந்தாலும் சரி, ஐம்பது வயசு கடந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு இளமை பொலிவோடு தோற்றத்தோடு அவங்க அந்த எண்ணம் அப்படி வரும். அவங்க கூட அந்த ஆடல் பாடல்லாம் பாடி காட்டுவாங்க. அந்த காலத்தில் நான் எப்படி பாடினேன் அப்படின்னு சில பெண்கள்லாம் இப்படி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் எப்படி ஆடி இருக்கேன் தெரியுமா அப்படின்னு ஆடியே காட்டிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான சில யோகங்களை எல்லாம், அதாவது மனசுக்கு நிம்மதி, இளமையை திரும்ப கொண்டு வந்து, இளமை என்பது வந்து எப்பயுமே நாம் வந்து அனுபவிப்பதற்காக, அந்த ரசனையை வந்து அனுபவிப்பதற்காக அந்த ஆன்மாவை எடுத்து வந்திருக்கிறோம். சுகபோகத்தை தலைப்பதற்காகத்தான் எல்லா உயிரினங்களும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரன் மகர ராசியிலே பிறந்த பெண்களுக்கு அருமையான யோகத்தை அள்ளி வழங்குவார். அந்த மாதிரி இருக்கின்றது. என்ஜாய் பண்ணுங்க, நல்லபடியாக இருங்க. மனசை எப்போதும் குதூகலமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், இளமையோடு விளங்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய ஒரு கட்டம் அப்படிப்பட்டதாக இருக்கும். இந்த யோகாசனம் செய்த பெண்களுக்கெல்லாம் இதெல்லாம் சர்வசாதாரணம். அறுபது வயசு பெண்கள் கூட அப்படியே இளமையாக பூத்து குலுங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் எப்பயுமே இளமையாகவே இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்டதாக இருக்கும். இது சுக்கிரன் யோகாசனம் பண்ணினாலும் பண்ணாட்டிலும் சுக்கிரனுடைய ஆற்றலால், சுக்கிரனுடைய தில்லாலங்கடி கூத்துக்களால் எல்லா வய எந்த வயதானாலும் பெண்கள் வந்து இப்போ வந்து இளமையோடு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை அவர் வழங்குகின்றார். இனி கொஞ்சம் இந்த வயது வந்தவர்களுக்கு வந்து இந்த பெண்களுக்கு வந்து நல்ல ஆடம்பரமான சுகபோகங்கள் அமையக்கூடிய காலகட்டம். விருந்து வேடிக்கை எல்லாமே தடபுடலாக நடக்கும். அதாவது ரொம்ப சிரமப்பட்டவர்கள் கூட இப்போல்லாம் எந்திரிச்சு உட்கார்ந்து நல்லா நடக்க ஆட பாட இப்படிப்பட்ட ஒரு யோகத்தை அவர் கொண்டு வந்து கொடுக்கின்றார். ஆகையினால இந்த உச்ச வக்கர சுக்கிரன் வந்து உங்களுக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வருது. பன்னிரண்டு ராசிகளிலேயே மகர ராசி பெண்களுக்கு முழுக்க முழுக்க அந்த யோக போகத்திலே அருள்மழையை பொழிய வைத்து முழுக்க நனைய வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.